கோவிந்தை திருமணம்.
சீவகனும் அவன் தம்பி நந்தட்டனும் உடன் பிறந்த சகோதரர்கள் போலவே பலரும் போற்ற விளங்கினர். சீவகனின் உற்ற தோழர்களாக பதுமுகன், நகுலன், விபுலன், புத்திசேனன், தேவதத்தன், சீதத்தன் போன்றோர் இருந்தனர். போர் பயிற்சி பெற்ற ஐநூறு வீரர்கள் கொண்ட பாதுகாப்புப் படையை சீவகன் வைத்திருந்தான். ராசமாபுரத்து மக்கள் சீவகன் மீது உயிரையே வைத்திருந்தனர். ராசமாபுரத்தில் கோவிந்தன் என்பவன் ஆயர்குல மக்களின் தலைவனாக இருந்தான். வேடர்கள் ஒரு முறை ஆயர்களின் பசுக்களை கவர்ந்து ஓட்டிச் சென்று விட்டனர். தலைவன் கோவிந்தன் நாட்டை அரசாட்சி செய்து வந்த கட்டியங்காரனிடம் முறையிட்டான். அவன் தன் மைத்துனனான மதனனை படைகளுடன் அனுப்பி வைத்தான். ஆனால் வேடர்களை வெல்ல முடியாமல் மதனன் தோல்வியுற்று திரும்பினான். கட்டியங்காரனும் அதன் பின் ஆயர்களின் முறையீட்டுக்கு செவிசாய்க்காமல் இருந்துவிட்டான். ஆயர் தலைவன் கோவிந்தன் மிகுந்த கவலையடைந்தான். வேடர்களுடன் போரிட்டு வென்று யார் பசுக்கூட்டத்தை மீட்டு வருகிறாரோ அவனுக்கு என் மகள் கோவிந்தையை மணம் செய்து வைப்பேன் என்று அறிவித்தான். சீவகன் இதை கேள்வியுற்றான். தன் படையினருடன் சென்று வேடர்களை வென்று பசுக்கூட்டத்தை மீட்டு வந்தான். ஆயர் குலத்தினர் சீவகனை போற்றினர். கோவிந்தன் தன் மகள் கோவிந்தையை தன் தோழனான புதுமுகனுக்கு திருமணம் செய்து வைத்தான். காந்தருவ தத்தை திருமணம். வித்யாதர நாடு என்றொரு நாடு. அதனை கழுளவேகன் என்பவன் ஆண்டு வந்தான். அவனுக்கு ஒரு மகள். அவள் பெயர் தத்தை. காந்தருவ தத்தை என்றும் சொல்வார்கள். அழகோடு இசையிலும் வல்லவள். தத்தையின் ஜாதகத்தை கணித்த ஜோதிடர்கள் இவளுக்கு உரிய கணவன் ராசமாபுரத்தில் இருக்கிறான் என்றனர். ஒரு முறை ராசமாபுரத்து வணிகன் சீதத்தன் என்பவன் வாணிகத்தின் பொருட்டு கப்பலேறி பயணமானான். வழியில் புயல் தாக்கி கப்பல் உடைந்து கடலில் கவிழ்ந்தது. சீதத்தன் ஒரு மரக்கட்டையை பற்றி கொண்டு நீந்தி ஒரு தீவை அடைந்தான். மந்திர வித்தை தெரிந்த வித்யாதர நாட்டை சேர்ந்த ஒருவன் சீதத்தனை தன் நாட்டிற்கு கொண்டு சென்று மன்னன் கழுளவேகன் முன்பு நிறுத்தினான். சீதத்தனை உபசரித்த மன்னன் தன் மகள் ஜாதகத்தை அவனுக்கு எடுத்து கூறினான். என் மகளை ராசமாபுரத்திற்கு அழைத்துச் சென்று தந்தை போல் இருந்து காத்து வர வேண்டும். என் மகளை இசையில் எவன் வெற்றி பெறுகிறானோ அவனுக்கு திருமணம் செய்து கொடுக்க வேண்டும். வேண்டிய செல்வங்களை உனக்கு கொடுக்கிறேன் என்றான். சீதத்தனும் சம்மதித்தான்.
தத்தையுடன் வீணாபதி என்னும் தோழியையும் பணிப்பெண்கள் பலரையும் அனுப்பி வைத்தான். சீதத்தனையும் தத்தையையும் பிறரையும் வித்யாதரன் தன் மந்திர சக்தியால் ஒரு நொடியில் சீதத்தன் உயிர் தப்பிப் பிழைத்த அதே தீவில் கொண்டு போய் சேர்த்தான். அங்கே உடைந்து கடலுக்குள் மூழ்கிவிட்டதாக எண்ணியிருந்த தன் கப்பல் அழியாமல் அப்படியே நிற்பதைக் கண்டு சீதத்தன் வியப்படைந்தான். அப்போது வித்யாதரன் சீதத்தனை நோக்கி, என் அரசன் கழுலவேகன் உத்தரவுப்படி மாய மந்திரங்களால் உன் கப்பல் உடைந்து விட்டது போல ஏமாற்றினேன். என்னை மன்னிக்க வேண்டும் என்றான். சீதத்தன் உண்மையை அறிந்து தத்தையுடன் ராசமாபுரத்தை அடைந்தான். அற்புதமான ஒரு மண்டபத்தை அமைத்தான். தத்தையை இசையால் வெற்றி கொள்பவனுக்கு அவளை திருமணம் செய்து கொடுப்பேன் என்று பறையறிவித்தான். மன்னன் கட்டியங்காரன் தலைமையில் இசைப்போட்டி பல நாடுகளை சேர்ந்தவர்கள், இளவரசர்கள் வந்து கலந்து கொண்டார்கள். ஆறு நாட்கள் நடந்த போட்டியில் காந்தர்வ தத்தையே வெற்றி பெற்றாள். ஏழாம் நாள் சீவகன் அவளுடன் இசை போட்டியில் ஈடுபட விரும்பினான். தன் தந்தை கந்துக்கடனிடம் சென்று அனுமதி பெற்று வருமாறு தன் நண்பன் புத்திசேனனை அனுப்பினான். கட்டியங்காரனால் உங்களுக்கு துன்பம் நேர்ந்தாலும் நேரலாம். ஆகவே பாதுகாப்புடன் எச்சரிக்கையுடன் சென்று வாருங்கள் என்று கந்துக்கடன் அனுமதி அளித்தான். இசைப்போட்டி மண்டபம். சீவகன் தன் தோழர்களுடன் நுழைந்தான். அவன் அழகைக் கண்டு தத்தைக்கு வெட்கம் வந்தது. தத்தையின் தோழி வீணாபதி பல யாழ்களை கொண்டு வந்து சீவகனிடம் கொடுத்தாள். சீவகன் ஒவ்வொரு யாழிலும் இருந்த குறைபாட்டை கூறி அவற்றை நீக்கினான். இறுதியில் வீணாபதி கொடுத்த சிறந்த யாழை வாங்கி அருமையாக மீட்டி இசைத்தான். எல்லோரும் மெய்மறந்தனர். சீவகன் பாடி முடித்ததும் காந்தர்வ தத்தை யாழை மீட்டி பாட முயன்றாள். சீவகனை கண்டதும் ஏற்பட்ட வெட்கத்தால் அவள் வாயிலிருந்து வார்த்தைகள் வெளிவரவில்லை. பாட இயலாமல் தலை குனிந்தாள். இசைப்போட்டியில் சீவகனே வென்றதாக அறிவித்தனர். சீவகன் தத்தையின் கழுத்தில் மணமாலை சூட்டப்போகும் சமயம். கட்டியங்காரனின் ஏற்பாட்டின் பேரில் அங்கிருந்த அரசகுமாரர்கள் சீவகனுடன் சண்டைக்கு வந்தனர். தனது உற்ற தோழர்களின் துணையோடு அவர்களை சீவகன் எதிர்த்து தாக்கி விரட்டி அடித்தான். கட்டியங்காரன் கோபத்துடன் அரண்மனையை அடைந்தான். அவன் கோபம் தணியவில்லை. சீவகன் காந்தர்வ தத்தையை மணந்து கொண்டு தோழர்கள் புடைசூழ மாளிகையை அடைந்தான். கந்துக்கடன் அவனை அன்புடன் வரவேற்றான். சீவகனின் புகழ் எங்கும் பரவியது.
குணமாலையை மணந்தான். இராசமாபுரத்தில் குபேரமித்திரன் என்னும் வணிகன் இருந்தான். அவனுக்குக் குணமாலை என்றொரு மகள். அந்நகரிலேயே குபேரதத்தன் என்னும் பெயருடைய இன்னொரு வணிகன். அவனுக்குச் சுரமஞ்சரி என்னும் பெயர் கொண்ட ஒரு மகள். இருவருமே நல்ல அழகிகள். இராசமாபுரத்தில் கோடைக் காலத்தில் வேனில் விழா சிறப்புடன் நடக்கும். பெரிய சோலை. அதில் மக்கள் கூடுவர். ஒரு முறை வேனில் விழாவில் குணமாலையும் சுரமஞ்சரியும் கலந்து கொண்டனர். பின்னர் அங்கிருந்த ஓடையில் நீராடச் சென்றனர். உடலில் தேய்த்துக் குளிப்பதற்கு இருவரும் நறுமணப் பொடி கொண்டு வந்திருந்தனர். இருவரது வாசனைப் பொடிகளுள் எது உயர்ந்தது என்ற விவாதம் எழுந்தது. வேனில் விழாவிற்கு வந்திருந்த சீவகனிடம் சென்று முடிவு காண விரும்பி அவனை அணுகி தத்தம் நறுமணப் பொடிகளைக் காண்பித்து இவற்றுள் சிறந்த நறுமணப் பொடி எது என்று கூறுமாறு கேட்டுக்கொண்டனர். இருவரது மணப்பொடிகளை ஆராய்ந்து பார்த்த சீவகன் குணமாலையின் நறுமணப் பொடியே சிறந்தது. ஏனெனில் அது வெயில் காலத்தில் தயாரிக்கப்பட்ட காரணத்தால் கெட்டுப்போகாமல் நல்ல நிலையில் இருக்கிறது. ஆனால் சுரமஞ்சரியின் மணப்பொடி மழைக்காலத்தில் தயாரிக்கப்பட்டதால் கெட்டுப் போயிருக்கிறது என்று கூறினான். இதனால் சுரமஞ்சரிக்கு சீவகன் மீது கோபம் ஏற்பட்டது. அவள் கோபமாக அங்கிருந்து வீட்டுக்குச் சென்று விட்டாள். தன் தந்தையிடம், இனி நான் ஆண்களே வராத இடத்தில் வாழ விரும்புகிறேன். என் விருப்பத்திற்கு ஏற்றபடி எனக்கு ஒரு கன்னிமாடம் அமைத்து தாருங்கள் என்றாள். குபேரதத்தனும் உண்மை அறியாமல் சுரமஞ்சரி கூறியபடியே அவளுக்கு கன்னிமாடம் ஒன்றை அழகுடன் அமைத்துத் தந்தான். சுரமஞ்சரி, என்னை அவமானப்படுத்திய அந்த சீவகனை நான் மணந்து வெற்றி பெற வேண்டும் என்று தீர்மானித்துக் கொண்டாள். சீவகனின் தீர்ப்பை கேட்டு கோபமாக வீட்டுக்குச் சென்ற சுரமஞ்சரியின் போக்கை எண்ணி குணமாலை வியந்து போனாள். அப்போது சோலைக்குள் வந்த ஒரு நாய் சிலர் கொண்டு வந்திருந்த உணவை தின்றுவிட்டது. கோபத்துடன் அவர்கள் அதை அடித்து போட்டுவிட்டனர். அதை கண்டு வருந்திய சீவகன் நாய் மெல்ல மெல்ல உயிர் பிரிந்து கொண்டிருந்த வேளையில் அதன் காதில் உயிர் நற்கதி அடைவதற்குரிய மந்திரங்களை கூறினான். நாய் இறந்துவிட்டது. உடனே சீவகன் முன் தெய்வ வடிவத்துடன் ஒருவன் தோன்றினான். என் பெயர் சுதஞ்சணன். நான் சந்திரோதயத்தில் வாழ்ந்து வந்தேன். தீவினையால் நாயாகினேன். உன் மந்திரத்தால் இன்று சுய உருவம் பெற்றேன். அதற்கு கைமாறாக இந்நாட்டை ஆளும் உரிமையை உனக்குப் பெற்றுத் தருகிறேன் என்றான். சீவகன், நான் என் வீரத்தால் மட்டுமே அரசைப் பெற விரும்புகிறேன். நீ சொன்னதற்கு நன்றி. உன் உதவி தேவைப்படும் போது அழைக்கிறேன். அப்போது வா, போதும் என்றான். சுதஞ்சணன் விடைபெற்றுச் சென்றான். குணமாலை சோலையிலிருந்து புறப்பட்டு பல்லக்கில் வீடு நோக்கி வந்து கொண்டிருந்தாள். அப்போது கட்டியங்காரனின் பட்டத்து யானையாகிய அசனி வேகம் மதம் கொண்டு நகரத்து வீதி வழியாக ஆவேசமாக ஓடி வந்து கொண்டிருந்தது. பல்லக்கை சுமந்து வந்தவர்கள் தங்கள் எதிரே பட்டத்து யானை மதம் பிடித்து பிளிறியவாறு வருவதைக் கண்டு அஞ்சி நடுங்கினர். பல்லக்கை நடுத்தெருவிலேயே விட்டுவிட்டு ஓட்டம் பிடித்தனர். பல்லக்கின் உள்ளே இருந்த குணமாலையும் தோழியும் செய்வதறியாது திகைத்து நடுங்கிக் கொண்டிருக்க அவ்வழியே வந்த சீவகன் இதை கண்டான். உடனே ஓடிச் சென்று மதயானை அசனி வேகத்தின் முன் சென்றான். அதன் நீண்ட வலிய வளைந்த தந்தங்களைப் பற்றி அதன் மீதேறி அடக்கினான். குணமாலையையும் அவள் தோழியையும் காப்பாற்றினான். சீவகனின் துணிச்சலை கண்டு ராசபுரத்து மக்கள் போற்றினர். குணமாலை வீட்டுக்குச் சென்று தன் தந்தை குபேரமித்திரனிடம் நடந்ததை கூறினாள். தன்னை காப்பாற்றிய சீவகனையே மணந்து கொள்ள விரும்புவதாகவும் சொன்னாள். குபேரமித்திரன் கந்துக்கடனைக் கண்டு நடந்ததையெல்லாம் சொன்னான். தன் மகளின் விருப்பத்தையும் எடுத்துரைத்தான். கந்துக்கடனின் சம்மதத்துடன் ஒரு நல்ல நாளில் சீவகன் குணமாலையின் கழுத்தில் மங்கள நாண் அணிவித்தான். மங்கள வாத்தியங்கள் முழங்க நாட்டு மக்கள் சீவகன் குணமாலையை வாழ்த்தினர்.